ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். ரொம்ப நாள் ஆச்சுங்க உங்களை எல்லாத்தையும் மீட் பண்ணி. சுக்கிர பெயர்ச்சி பலனுக்காக மறுபடியும் உங்களை மீட் பண்ண வந்திருக்கேன். அந்த sukra peyarchi palan என்ன அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி சுக்கிரனுக்கு உண்டான இம்பார்ட்டன்ஸ் எதுக்காக இவ்வளவு கொடுக்குறோம் அப்படிங்கிறத ஒரு சின்ன ஒரு ஒன்லைனர் மாதிரி சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா அதனுடைய பெயர்ச்சி என்னைக்குங்கிறத பார்ப்போம். சுக்கிரன் நவகிரகங்களில் அசுரகுருன்னு சொல்லுவாங்க. இந்த அசுரகுருவுக்கு என்ன இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னா அவர் தான் களத்திரக்காரகன். What is களத்திரக்காரகன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்கள் யார் கூட பழகுறீங்க, அதை நட்பாக இருந்தாலும் சரி, காதலாக இருந்தாலும் சரி, காமமாக இருந்தாலும் சரி, தொழில்முறை நட்பாக இருந்தாலும் சரி, யார் கூட பழக போகிறோம், யார் கூட பார்ட்னர்ஷிப் வச்சுக்க போகிறோம், business partnership, love partnership, bed partnership, என்ன விதமான பார்ட்னர்ஷிப்பாக இருந்தாலும் சரி, நீங்கள் கொலை கொள்ளை கற்பழிப்புக்கு போனாலும் நம்ம யாரோ ஒருத்தர் கூட சேர்த்துட்டோம் அப்படின்னா அவரும் இந்த சுக்கிரனை வச்சு தான் வருவார். சுக்கிரன் நல்ல இடத்துல இருந்தார்னா நல்ல நட்புகள் அமைவார்கள். சுக்கிரன் தவறான இடத்துல எதிரியோட வீட்டில் நீச்சஸ்தானத்தில் இருந்தால் தரம் தாழ்ந்த நட்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த சுக்கிரனுடைய இடத்தை பொறுத்து தான் உங்கள் வாழ்க்கையில் நம்ம முன்னோர்கள்லாம் சொல்லுவாங்க, உன்னோட நண்பனை சொல், உன்னை பற்றி சொல்கிறேன் அப்படின்னு. அந்த நண்பன் அப்படிங்கிற ஸ்தானத்தை நிர்ணயிக்கக்கூடிய கிரகம் இந்த சுக்கிரன் தான். அதனால தான் ஒவ்வொரு மாதமும் நடக்கக்கூடிய சுக்கிர பயிற்சிக்கு நம்ம டிவோட்டி நேஷனில் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பேசிகிட்டு இருக்கோம். கடந்த ஒரு 1.5 மாதம், ஜனவரி மாதம் அதுக்கப்புறமா ஏற்படுகின்ற சுக்கிர பயிற்சி இப்போ தான். ஏன்னா சுக்கிரன் வந்து கிட்டத்தட்ட மீன ராசியில் உச்சஸ்தானத்தில் ஜனவரி 28லேருந்து இருக்கார். ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா 4 மாதம் பக்கத்தில். இப்போ இந்த மாதம் மே 31 அன்று சுக்கிரன் பெயர்ச்சி ஆகிறார். எங்கேருந்து? மீன ராசியில் உச்சஸ்தானத்திலேருந்து மேஷ ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த இடத்துல வந்து மே 31ஆம் தேதியிலேருந்து ஜூன் 29ஆம் தேதி வரைக்கும் இருக்க போகிறாரு. இந்த இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட ஒரு 30 நாள், மே 31லேருந்து ஜூன் 29 நாள் இந்த தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய 30 நாட்கள் கணக்கு வச்சுப்போமே. இந்த 30 நாட்களில் மாற்றங்களை தரக்கூடிய வகையில் இருப்பார். இந்த மே 31ஆம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய சுக்கிரன் மீனராசியில் இருக்கார். மார்ச் 29லேருந்து ஆல்மோஸ்ட் ஒரு 2 மாதத்துக்கு சனியோடு சேர்ந்து செயல்படுகிறார். இந்த சனியோடு செயல்படுகின்ற பொழுது சில விபரீதமான யோசனைகளை ஏற்படுத்தி இருப்பார். என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், பெண்களுக்குண்டான முக்கியத்துவத்தை கொடுக்கக்கூடிய வகையில். ஏன்னா சுக்கிரன் வந்து நளினத்தை ரெப்ரசன்ட் பண்ணுறாரு, சுக்கிரன் வந்து அழகை ரெப்ரசன்ட் பண்ணுறாரு. அழகோடு சேர்ந்த ஆபத்தும் வரக்கூடிய காலகட்டம் கடந்த 2-3 மாசமாக இருந்தது. அது நம்ம பாரத தேசத்தில் நிறைய பேர் அனுபவிச்சிருக்கோம், நிறைய பேர் பார்த்துருக்கோம். ஏன்னா பெண்கள் தான் தங்களுடைய உயிரையும் துச்சமாக மதித்து எதிரிகளுக்கு சிம்ம சொப்பனமாக இருந்தார்கள். இப்பொழுது ஏற்படக்கூடிய மே 31ஆம் தேதி அன்று ஏற்படுகின்ற சுக்கிர பெயர்ச்சியானது மேலும் நற்பலன்களை வழங்குமா அப்படிங்கிறது இப்போ பார்க்க போகிறோம். உங்கள் ராசிக்கு எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறத உங்கள் கோச்சார ரீதியாக உங்கள் ராசியிலேருந்து சுக்கிரன் எங்கே இருக்காரோ அதுக்கேற்றாற் போல நற்பலன்களை தருவார். சுக்கிரன் இருக்கக்கூடாத இடங்களை மட்டும் சொல்கிறேன். 6ஆம் இடம், 7ஆம் இடம், 10ஆம் இடம், இந்த 3 இடங்களில் சுக்கிரன் இருந்தால் உங்களுக்கு பாதகத்தை ஏற்படுத்துவார். மற்ற இடங்கள்ல இருந்தால் அனுகூல வெற்றிகளை ஏற்படுத்துவார். இனி உங்கள் ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்களை சுக்கிரன் தருகிறார்னு பார்க்க போகிறோம், வாருங்கள். மேஷ ராசி நண்பர்களுக்கான சுக்கிர பயிற்சி பலன்கள் பார்த்தீங்கன்னா 12ஆம் இடத்துல சுக்கிரன் இருந்தார். 12ஆம் இடத்துல சுக்கிரன் இருந்த வரைக்கும் அவர் சனியோடு சேர்ந்து மார்ச் மாதத்துலேருந்து சனியோடு சேர்ந்ததுனால உங்களுக்கு தூக்கத்தை டிஸ்டர்ப் பண்ணியிருப்பார். வேலை விஷயமாக டிஸ்டர்ப் பண்ணியிருக்கலாம், இல்லாட்டி உங்கள் கௌரவத்துக்காக டிஸ்டர்பன்ஸ் ஏற்படுத்தியிருக்கலாம், அல்லது உங்களுடைய கடல் கடந்த பயணம் அல்லது உங்களுடைய ரகசிய விஷயங்களுக்காக உங்களுடைய தூக்கத்தை கெடுத்திருக்கலாம். இந்த கெடுதல் காரணமாக உங்களுக்கு என்ன ஆச்சு அப்படின்னா உடல் சோர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருந்தது. அதன் மூலமாக சில தடுமாற்றங்கள் ஏற்பட்டிருக்கும். ஆனால் அதே சமயம் இப்போ ராசிக்குள்ளே வரக்கூடிய சுக்கிரன் இளம் வயது ஆண் பெண்களுக்கு தங்களுடைய வாழ்க்கை பாதையை மாற்றி அமைத்து கொள்வதற்குண்டான முயற்சியில் ஈடுபடுறதுக்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்துவார். திருமண விஷயத்தில் முன்னேற்றத்தை ஏற்படுத்துவார். மனசுக்கு பிடித்தவங்களால் கவரப்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. நல்ல நண்பர்கள் உங்களை தேடி வந்து உங்களை அட்ராக்ட் ஆகிட்டு வந்து உங்ககிட்ட அறிவுபூர்வமாக பேசுவதற்கு முயற்சி எடுப்பாங்க. இதில் நல்ல விஷயம் என்னென்னா 7ஆம் இடத்திற்கு குருவின் பார்வை இருக்கிறதுனால திருமண வயதினருக்கு திருமணம் பேச்சுவார்த்தைகளில் முன்னேற்றம் ஏற்படும். நீங்கள் லவ் அஃபேரில் ஆல்ரெடி ஃபிக்ஸ் ஆகிருக்கீங்க, அதை வீட்டில் எப்படி சொல்கிறதுன்னு தெரியலன்னா இப்பொழுது தாராளமாக வீட்டில் போய் பேசலாம். ஏன்னா 2ஆம் வீட்டு அதிபதி குடும்பஸ்தானாதிபதி சுக்கிரன் உங்கள் ராசியில் இருக்கிறதுனால குடும்பத்தினர் உங்கள் பேச்சை காது கொடுத்து கேட்கறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. குடும்ப தலைவிகளுக்கு கணவன் மனைவிக்குள்ள புரிதல் ஏற்படுகின்ற சூழ்நிலை இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மே 31லேருந்து ஜூன் 29 வரைக்கும் கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் ஒரு 30 நாள் கணக்கு வச்சுக்கப்போமே. இந்த 30 நாளில் குடும்பத்தில் அந்யோன்யம் அதிகரிக்கிறதுக்கு கணவன் மனைவி அந்யோன்யம், பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேருவதற்குண்டான சூழ்நிலைகள், கோர்ட்டு கேஸுன்னு வரைக்கும் போச்சு சார், கடைசி நேரத்தில் எப்படி மாறித்துன்னு சொன்னா காரணம் இந்த சுக்கிரன் தான். இந்த சுக்கிரன் வந்து பிரிந்தவர்களை ஒன்று சேர்க்க, இந்த கியூபிட்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க, கியூபிட்னு சொல்லுவாங்க, CUPID. அந்த கியூபிடுக்கு யார் அதிபதினு கேட்டால் இந்த சுக்கிரன் தான். இந்த சுக்கிரன் உங்களுக்கு நட்புகளை உருவாக்கி கொள்வதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்துவார்.
அதே சமயம் வேலை சம்பந்தமாக, தொழில் சம்பந்தமாக நீங்கள் ஏதாவது பார்ட்னர்ஷிப் அமைக்கணும் அப்படின்னா this is the right time for you. நீங்கள் தாராளமாக ஒரு அக்ரிமெண்ட் சைன் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. தொழில்துறையினருக்கு வளர்ச்சி ஏற்படும். பெரிய மனிதர்களின் சந்திப்பு நிகழக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வந்து டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, இரும்பு சம்பந்தமான பிஸ்னஸ் பண்ணுறீங்க, அதே சமயம் கடல் கடந்த எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா இந்த சுக்கிர பயிற்சி உங்களுக்கு அனுகூலத்தை ஏற்படுத்தும். புதிய ஆர்டர்ஸ் உங்களை தேடி வரத்துக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தும். தசமஸ்தானாதிபதி சனி விரயத்தில் இருக்காருன்னு கவலைப்படாதீங்க. ஏன்னா உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்திற்கு குருவின் பார்வை இருக்கிறதுனால உங்களுக்கு எப்படிப்பட்ட சிக்கலையும் உங்களுடைய மரியாதைத்தனமான செயல்பாடுகள் உங்களிடம் கொண்டு வந்து சேர்க்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தும். கலைத்துறை நண்பர்களுக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வரும். இன்ஃபேக்ட் ஒன்றும் சொல்ல போனால் இந்த மாதிரி நீங்கள் வந்து ஃபாரினில் போயிட்டு சில ஸ்டேஜ் பர்ஃபார்மன்ஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு அது சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். இந்த மாதம் உங்களுக்கு பண வரவு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வந்து ஒரு மேக்னெட் மாதிரி இரும்பை எப்படி மேக்னெட் இழுக்குமோ அது மாதிரி இந்த மாதம் உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும் வாய்ப்புகள் ஏற்படும். அதனால் மேஷ ராசியில் பிறந்தவங்க இந்த வாய்ப்பை சாதகமாக பயன்படுத்திக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இதில் இன்னொரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, 7ஆம் இடத்திற்கு குரு பார்வை 7, 9, 11 அப்படிங்கிறதுனால தந்தை மூலமாகவும் உங்களுக்கு உதவிகள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. தந்தையால் ஏற்படுத்தப்பட்ட சில சிக்கல்களுக்கு தந்தையாலேயே சாதகமான பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தந்தையின் உதவியை கொண்டு உங்களுடைய திருமண வாழ்க்கையில மாற்றத்தை ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ மொத்தத்தில் இந்த மேஷராசிக்கு இந்த சுக்கிர பயிற்சிங்கிறது வந்து அடுத்தவங்களை உங்களை நோக்கி இழுக்கக்கூடிய அந்த அட்ராக்ஷனை கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்கிறதுனால இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது மேஷராசி நண்பர்கள் இந்த மே மாதம் 31 முதல் ஜூன் 29 வரை என்ன மாதிரி பரிகாரம் பண்ணிக்கலாம் அப்படின்னு கேட்டால் அம்பாள் வழிபாடு செய்வது சிறப்பு. அம்பாளை வழிபடுவதன் மூலமாக தவறான நட்புகள் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் அம்பாளுக்கு உண்டான லலிதா சகஸ்ரநாம பாராயணமும் மற்றும் துர்கா சூக்தம்னு இருக்கக்கூடிய மந்திரத்தையும் தினமும் பாராயணம் பண்ணிட்டு வாங்க. சார் எங்களுக்கு இதெல்லாம் தெரியல அப்படின்னா யூடியூப்பில் இருக்குது, துர்கா சூக்தம்னு போட்டாலும் கிடைக்கும், இல்லை லலிதா சகஸ்ரநாம பாராயணம்னு போட்டாலும் கிடைக்கும். அதுவும் குறிப்பாக நான் இப்போ நிறைய இடத்துல லலிதா சகஸ்ரநாமத்துக்கு பாராயண கிளாஸ் எடுக்கிறாங்க. அதிலும் பங்கெடுத்து உங்களுடைய எதிர்கால வாழ்வை செவ்வனப்படுத்தி கொள்வதற்குண்டான யோகத்தை அந்த அன்னையின் அருளால் ஏற்படுத்தி கொள்ளலாம். இந்த சுக்கிர பயிற்சி பலன்கள் இப்பொழுது கொடுக்கப்பட்டுள்ள பலன்கள் உங்கள் ஜாதகத்துக்கு, ஏன்னா இப்போ நம்ம சொல்லியிருக்கிறது எல்லாமே கோச்சார ரீதியான பலன், ராசிக்கு சொல்லியிருக்கோம். இது உங்களுடைய லக்னத்துக்கு எப்படி இருக்கும்? ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில் திருமணம், காதல், நட்பு, புதிய வேலைக்கு போகக்கூடிய இடத்துல புதிய நட்புகள் அமைவது, பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப்பில் பார்ட்னர்ஷிப் அமையுமா, இப்படி எல்லா விஷயத்தையும் சொல்லக்கூடிய இந்த சுக்கிர பெயர்ச்சி உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிற பலன்களை தெரிந்து கொள்ள விருப்பம் உள்ளவர்கள் நமது தொலைபேசி எண்களின் மூலமாக டைரெக்டாக நேரில் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வரலாம். இல்லை வாட்ஸ்அப் மூலமாகவும் கன்சல்டேஷன் பண்ணலாம். இதன் மூலமாக உங்களுடைய எதிர்காலத்தை நிர்ணயித்து அதற்கேற்றாற் போல செயல்படுவதற்கு இது உதவிகரமாக இருக்கும். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதக பலன்கள் தெரிந்து கொள்வதற்கு கன்சல்டேஷன் சார்ஜ் உண்டு. நான் சென்னையில் இருக்கிறதுனால சென்னையில் இருக்கிறவங்க நேரில் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வரலாம். உங்களுடைய ஜாதக பலன்கள் மற்றும் இந்த கோச்சார பலன்கள் இணைவாக இருக்க வேண்டும், ஒத்து வர வேண்டும் எனும் அடியனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.